இது டெஸ்லாட சைபர் ட்ரக்குன்னு சொல்கிறது. இங்கே பாருங்க, பொடி பொடி ஒரு 1.5 லட்சம் டாலர் செலவழித்து இந்த ட்ரக் கொண்டு வாங்கியிருக்கு பாருங்க. இது விளையாட்டு பொடி இல்லை. இந்த பொடி இதை வச்சு காசு மேக் பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன். அங்கே கண்மணி குலைக்கிறா இவற்ற.
Economic, nice. All economic battery.
Battery என்று வாங்கி இருக்கிறார் பாருங்க. இதில் இனி விறகு ஏற்ற போகிறோம் இப்போ. இது கட்டி முடிய 2 லட்சம் டாலர் முடிய போகுது. ஆனால் இப்போ ஏற்றுறது விறகும் ஆடு மாடு ஆ?
ட்ரக்குன்னா ட்ரக்கு தானே என்ன?
இந்த பாருங்க, நாம் வீட்டுக்கு விறகு ஏற்றி கொண்டு வராங்க இந்த சைபர் ட்ரக்கில். Elon musk இருக்குல்லோ, இந்த சைபர் ட்ரக்குன்ற தலைவரோ ஓனரோ, அவன் பார்த்தா ஐயா தற்கொலை, அவன் தற்கொலை செய்திருவான் ஐயா.
அவன் அப்புறம் Elon musk தனியா போன் அடிச்சு எனக்கு பேச போ.
அவன் பேச போறான்டா, உங்களுக்கு காசு தாரன் ஐயா, இந்த ட்ரக்கை திருப்பித்தான் நீ விறகு ஏத்துற. இதில் நான் இது பெரிய காசுக்காரன் பணக்காரனுக்கு சும்மா ஒரு விளையாட்டுக்கு ஓடி திரிகிறதுக்கு தான் நான் செய்தேன் ராசா. நீ என்ன செய்கிறேன்டா? விறகு ஏற்றி என்ற மரியாதையை கிடக்கிற. அவன் அவன் அங்கே பெரிய பணம் வச்சிருக்கிறவன் ஏப்பம் போடுறதுக்கு தான் இந்த ட்ரக் செய்தது. உனக்கு உண்மையாக விறகு ஏற்றுறதுக்கு இல்லை, சும்மா இப்படி விட்டுருக்கேன்னு சொல்லி கவலைப்பட போகிறானே.
இந்த ஒரு